panithuligal செப்டம்பர் 19, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நம் வாழ்வின் வானவில். தியான வசனம் வெளிப்படுத்தல் 4:3. வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல் தோன்றிற்று. வானவில்ல பார்த்திருக்கீங்களா? நாம எல்லாரும் பார்த்திருப்போம். வெளிச்சமான தெளிவான வானத்துல வானவில்ல பார்த்திருக்கீங்களா? மிகவும் வித்தியாசமான வானவில்ல பார்த்த அனுபவம் ஏதாவது உண்டா? ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் ஆண்டவர் நோவாவிடம் இந்த முழு உலகத்தையும் தண்ணீரினால மீண்டும் அழிக்க மாட்டேன் என்பதற்கு அடையாளமாக வானவில்ல கர்த்தர் வானத்திலே வைத்தார். இத வேதம் ஆண்டவருடைய உடன்படிக்கைன்னு சொல்லப்படுகிறது. அதாவது அவருடைய ப்ராமிஸ். அழகிய வானவில்ல ஆச்சரியமா பார்க்காத நபர் இல்ல. பொதுவா மழைக்கு பின் காணப்படும் வானவில்ல நடுப்பகல் வெளிச்சத்துல நயகரா அருவியில அதிகமாக பார்க்க முடியுமா? கிழக்குல உதிக்கும் சூரியன் அமெரிக்காவின் வடக்கு பகுதியில இருக்கும் இந்த அருவியின் மேல் மீதியான நேரத்துல பிரகாசமாக ஜொலிக்குமா. கூரிய கதிர்களை உயரத்திலிருந்து விழும் தண்ணீரினால உண்டாகும் மிக அடர்த்தியான நீர் திவலைகளில பட்டு வானவில் உருவாகுமா. பகலின் சூரிய ஒளியில எப்போதும் அங்கு வானவில்ல பார்க்க முடியுமா. நம் வாழ்க்கையிலும் நீதியின் சூரியன் ஆகிய இயேசு கிறிஸ்துவும் தண்ணீராகிய பரிசுத்த ஆவியும் இருக்கும்போது நம் வாழ்க்கை அழகிய வானவில்ல போன்ற மிகவும் அழகாக இருக்கும். மனித இனத்திற்கு தேவன் அருளும் சமாதானத்தின் அடையாளமாக வானவில் காணப்படுகிறது. மழை பெய்யும் நாளில மேகத்துல வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருந்தது. அதை நான் கண்டபோது முகம் குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன் என்று எசேக்கியேல் 1:28 வாசிக்கலாம். பொதுவா இருண்ட கார்மேகங்கள் சூழ்ந்த அடைமழை பெய்த பிறகு அழகிய வானவில் வானத்தில் தோன்றும். ஆனா அதற்கு மிகவும் தேவையானது சூரிய ஒளி. ஆம், நம் வாழ்க்கையில கார்மேகங்கள் சூழ்ந்து பெரும் புயலும் தோன்றி மழையும் பெய்து நம்ம அலக்கழிக்கும். ஆனா நீதியின் சூரியன் நம் வாழ்க்கையில உதிக்குமானால் துன்பங்கள் நீங்கி நம் வாழ்வில சமாதானமாகிய வானவில் தோன்றும். இந்த சமாதானம் தேவனுடைய சத்தியத்தை, அதாவது அவருடைய உடன்படிக்கையை நமக்கு நினைவூட்டும். உலகத்துல நாம் காணும் வானவில்லானது சிறிது நேரத்திற்கு பிற்பாடு மறைந்து போகும். யோவான் பார்த்த தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேலாக வைக்கப்பட்டிருக்கும் அழியாத வானவில்ல பார்ப்பவர்கள் பாக்கியவான்களாக இருப்பாங்களாம். நமக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும் அல்லவா? இந்த அழகான வானவில்ல பார்க்க தேவன் நம்முடைய கண்களை திறந்தருளினார். அதற்காக தேவனை ஸ்தோத்தரிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் மறைந்திருக்கும் வானவில்கள், வண்ணமயமான நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள், இன்பமூட்டும் விஷயங்களை நாம் கண்டு தேவனை ஸ்தோத்தரிப்போம். இருளுள்ள மேகங்களை அல்ல, அதற்கு பின் இருக்கும் மறைவான அழகான வானவில்லை பார்ப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.